அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஜனவரி மாதத்துக்கான 12 ராசிக்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். மேச ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவான் ரிஷப ராசியிலும் குரு பகவான் 12ஆம் இடத்திலும் உள்ளனர். சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆவதால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தால் இப்போது அது நிறைவேறும். பதவி அதிகாரம், புதிய வேலை, எதிர்பாராத மாற்றம் என மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். திருமண காரியங்கள் எதிர்பார்த்திருப்போருக்கு ஜனவரி மாதத்தில் வரன் கைகூடி வரும். சுபவிரயங்கள் நிறைந்த மாதமாக ஜனவரி மாதம் இருக்கும். சனி பகவான் சாதகமாக இருப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசிக்காரருக்கு ஜனவரி மாதத்தில் சுக்கிரன் சனி பகவானின் கூட்டணி ஆதாயமான பலன்களை கொடுக்கும். ராஜயோகம் நிறைந்த மாதமாக இருக்கும். 11ஆம் இடத்தில் குரு பகவானும் 8ஆம் இடத்தில் புதன் பகவானும் அமைந்துள்ளனர். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நாள் கனவான புது வீடு வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது என குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துவீர்கள். புது வீடு வாங்க அட்வான்ஸ் தொகை கொடுப்பது, அசையா சொத்துக்கள் சேமிக்க முயற்சி செய்வீர்கள். ஜனவரி மாதம் மட்டுமல்ல, முழு ஆண்டும் நினைத்தது நிறைவேறும் காலமாக இருக்கும். மிதுன ராசி. அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு வந்த உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது. சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். கடந்த காலத்தில் அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். வேலையை பொறுத்தவரை நேர்மறையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். திருமண காரியங்களில் சிறு சிறு தடங்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனை சரியாகும். மனதளவில் இருந்த சங்கடங்கள் தீர்ந்து மன நிம்மதி பெறுவீர்கள். கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். சனி பெயர்ச்சியால் நிறைவேறாத ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். கடகராசி. சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். எடுத்த புதிய முயற்சிகளில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. புதிய வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். திருமண காரியங்களை பொறுத்தவரை சுக்கிரன் சனி பகவானின் இடப்பெயர்ச்சியால் வாழ்க்கை துணையின் ஜாதக பலன் கூடி வந்தால் திருமணம் கைகூடி வரும். குடும்பத்தில் பணவரவு அதிகரிக்கும். புதிதாக வாங்க நினைத்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். அனைத்து கிரகங்களும் சாதகமான பலன்களை கொடுத்தாலும் சனி பகவானின் இடப்பெயர்ச்சியால் சிறு சிறு தொந்தரவுகள், தடங்கல்கள் ஏற்படும். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். சிம்மராசி. சிம்மராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் 7ஆம் இடத்தில் இடப்பெயர்ச்சி அடைகிறார். வேலை வாய்ப்பினை பொறுத்தவரை மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் என நீங்கள் நினைத்த காரியம் ஈடேறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட நஷ்டத்திலிருந்து மீண்டு லாபம் பெறுவீர்கள். திருமண காரியங்கள் கைகூடி வரும். எந்த இடையூறும் இருக்காது. செவ்வாய் 10ஆம் இடத்திலிருந்து சாதகமான பலன்களை கொடுப்பார். கணவன் மனைவிக்கிடையே போட்டிகள் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கண்டகச்சனி நடப்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சார்ந்த விஷயங்களில் கவனமாக செயல்படுங்கள். கன்னிராசி. புதனின் பார்வை மிதுன ராசியின் மீது விழுகிறது. தொழில் வேலை ரீதியான விஷயங்கள் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கான தேர்வை புதன் பகவான் கொடுப்பார். சனி பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதுவரை சந்தித்த பிரச்சனைகள், தடங்கல்கள் அனைத்தும் விலகும். திருமண காரியங்களுக்காக வரன் தேடுபவர்களுக்கு தடங்கள் ஏற்படும்.
கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வார்கள். உடல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். வண்டி வாகனம் வாங்க ஆர்வம் காட்டுவீர்கள். பூர்வீக சொத்து பல ஆண்டு பிரச்சனைக்கு பின் உங்களை தேடி வரும். துலாம் ராசி. சுக்கிரன் சனி என இரண்டு கிரகங்களும் இடப்பெயர்ச்சி அடைகின்றன. இதுவரை எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் மட்டுமே பார்த்த நீங்கள் வெற்றியடையப் போகிறீர்கள். தயக்கத்தை உடைத்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் சிறு சிறு தடைகளையும் தகர்த்தெறியலாம். திருமண காரியங்களில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படும். சுக்கிரன் சனி பகவானின் இடப்பெயர்ச்சியால் நீங்கள் விரும்பியதை செய்து முடிப்பீர்கள். வண்டி வாகனங்கள் வாங்க முயற்சி எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சனி பெயர்ச்சியால் மன ஆறுதல் கிடைக்கும். விருச்சிக ராசி. செவ்வாயின் நேரடி பார்வை விருச்சிகத்தில் விழுகிறது. சுக்கிரன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் அஷ்டம குருவாக உள்ளார். சனி பகவான் நாலாம் இடத்தில் உள்ளார். சனி பகவானின் பெயர்ச்சியால் செய்யும் செயலில் தடைகள் வரும். எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். திருமணத்திற்காக வரன் பார்ப்பவர்களுக்கு மனதிற்கு ஏற்றாற்போல் வரன் அமையும். பணபலம் அதிகரிக்கும். கடன் தொல்லையிலிருந்து மீள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். செவ்வாயின் பார்வையால் கணவன் மனைவி இடையே நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். தனுசு ராசி. கடந்த காலங்களில் உடல் நலக்குறைவு, சோதனைகள், ஏக்கங்கள் என பல பிரச்சனைகளை கொடுத்த ஏழரை சனி முடிவடைவதால் ஜனவரி மாதம் மோசமான தாக்கத்திலிருந்து மீளும் மாதமாக இருக்கின்றது. நாலாம் இடத்தில் புதன் பகவானும் ஜென்மத்தில் குரு பகவானும் உள்ளனர். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரனின் இடப்பெயர்ச்சி முன்னேற்றத்திற்கு உங்களை இழுத்துச் செல்லும். சூரியன் இரண்டாம் இடத்தில் இடப்பெயர்ச்சி அடைவதால் அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழரை சனி முடிவடைவதால் திருமண காரியங்கள் கைகூடி வரும். பல ஆண்டுகள் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேருவார்கள். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகிவிடும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஜனவரி மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மகர ராசி. 12ஆம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறார். சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறார். சனி பகவான் இரண்டாம் இடத்தில் உள்ளார். வேலைப்பளு, மன நிம்மதியின்மை, மன அழுத்தம் என அனைத்தும் நீங்கும். சுக்கிரன் சனி பகவானின் கூட்டணி இடப்பெயர்ச்சி வேலை வாய்ப்பு ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் திருமண காரியங்களில் தடங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஜென்ம சனி விலகிவிட்டது. இதனால் இதுவரை இருந்து வந்த மன அழுத்தம், மன நிம்மதி அனைத்தும் தீரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நேர்மறையான எண்ணங்கள் மிகுந்து காணப்படும். கும்பராசி. அலைச்சல், மன உளைச்சல் என கடந்த காலங்களில் பல வகையிலும் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அதிலிருந்து மீளும் மாதமாக ஜனவரி மாதம் இருக்கின்றது. வேலை வாய்ப்பை பொறுத்தவரை எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திருமண காரியங்கள் சற்று தாமதமாகும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வரும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கடந்த காலங்களில் இழந்ததை தைரியத்துடன் செயல்பட்டு மீட்பீர்கள். உறவுகளுக்குள் ஏற்பட்ட மனக்கசப்புகள் தீரும். சொத்து ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
மீன ராசியினை பொறுத்தவரை ஜென்மத்தில் குரு பகவான் உள்ளார். எந்த ஒரு சூழ்நிலையையும் சாதகமான சூழ்நிலையாக குரு பகவான் மாற்றுவார். 10ஆம் இடத்தில் புதன் பகவான் உள்ளார். வேலையில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். புதிய வேலைக்காக முயற்சிப்பவர்கள் இருக்கின்ற வேலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெற்றோர்களின் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். விரய செலவுகள் ஏற்படும். பகவானின் ஆதிக்கத்தால் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராசி பலன் ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.